எங்கள் மிஸ் இன்னைக்கு, சரிடா.
அம்மா சப்பல் டோருக்கு காவலி.
அம்மா, எங்கள் மிஸ் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது உங்களை கூட்டு வர சொன்னாங்கம்மா. சொல்டா அம்மா. லே லே, எங்கே பர்றா சிண்ட? டேய் சொல்டா. அம்மா, எங்கள் மிஸ் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது உங்களை கூட்டு வர சொன்னாங்கம்மா. டேய் சொல்லுடா, தூக்கம் வருதுடா அம்மாக்கு. சொல்டா, அழகா இருக்கடா சிண்டு, கியூட்டா இருக்கடா. சொல்ல சொல்ல சொல்லு, சீக்கிரம் சொல்ல. அம்மா, எங்கள் மிஸ் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது உங்களை கூட்ட வர சொன்னாங்கம்மா. டேய், இப்போ சொல்ல போறியா இல்லையாடா? சொல்லுடா ப்ளீஸ்டா. எங்கள் மிஸ் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது உங்களை கூட்டு வர சொன்னாங்கம்மா.
அம்மா எங்க மிச்சி எனக்கு சூடு குழம்பு உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்கம்மா.
என்னமோ இன்னைக்கு தான் புதுசாக திட்டு வாங்குற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. கிளம்புங்கம்மா. என்னோ இன்னைக்கு தான் புதுசாக திட்டு வாங்குற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க.
அம்மாடா என்கிட்ட திட்டம்
ஆஹ, என்னோ இன்னைக்கு தான் புதுசாக திட்டு வாங்குற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க
இன்னைக்குதான் இப்போ டிச்சா திட்டுவாங்க திக்கிங்க ஃபீ பண்ணிங்க.
ஃபீல் பண்ணுறீங்க. கிளம்புங்கம்மா,
கேட்க
கிளம்புங்கம்மா,
கேங்கம்மா
கிளம்புங்கம்மா.
கேங்கம்மா
அது அலட்சியம் சொல்ல, கிளம்புங்கம்மா,
கேங்கம்மா
கிளம்புங்கம்மா,
கிளம்புங்கம்மா. கேட்க மாட்டேன்.
கிளம்புமா சொல்ல,
கிளம்புக்குமா
கிளம்புங்கம்மா.
கிளம்புமா.
Okay okay, done done, short okay.